வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 28. மறுநாள் பிரியா ஆஃபீஸுக்கு சென்றிருக்க, வினோத் வெளியில் சென்றிருக்க, ரகுராமும் பரிமளாவும் கடைக்கு சென்றிருக்க, செல்வி மட்டும் தனித்திருந்தாள். அவள் எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் பிரியாவையும் வினோத்தையும் பற்றியே இருந்தது. எவ்வளவு இனிமையாக காதலித்து எளிமையாகவும் பிரிந்துள்ளனர் என நினைத்து வேதனைப்பட்டாள். உண்மையிலேயே வினோத் பிரியாவை காதலிக்கவில்லையா என தேடிக்கொண்டிருந்தாள். வினோத் போல் நடந்து கொண்டால் எந்த ஒரு பெண்ணிற்கும் ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும். அவன் காதலித்துதான் திருமணம் செய்தான். பின்பு ஏன் வெறுத்தான்? 6 மாதத்தில் காதல் கசந்து விட்டதா? ஆனால் அவன் பார்க்கும் பார்வையில் காதல் இருப்பது போல் ஏன் தெரிகிறது என புலம்பிக் கொண்டிருந்தாள். காலிங் பெல் சத்தம் அவளை கலைத்தது. கதவை திறந்தபோது அங்கு வினோத் நின்றிருந்தான். ஒரு சிரிப்போடு ஹாய் என சொல்லிக்கொண்டு உள்ளே நுழைந்து சோபாவில் உட்கார்ந்தான். கதவை சாத்திவிட்டு அவளும் சோபாவில் அமர்ந்தாள். என்ன வீடு அமைதியா இருக்கு, யாரும் இல்லையா? இல்லை, அப்பாவும் அம்மாவும் கடைக்கு போயிருக்காங்க. அக்கா இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல மாமா. மாமாவில் அதிர்ச்சியானவன், இப்போ என்ன சொன்ன? அக்கா இன்னும் வரலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மாமான்னு சொன்னேன். தப்பா எதுவும் சொல்லிட்டேனா என்ன என நக்கலாக கேட்டாள். நீ இவ்வளவு நாள் அண்ணன் தானே கூப்பிட்ட, இப்போ என்ன மாமா? எங்கள் குடும்பத்தில் அக்கா வீட்டுக்காரரை மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன் உங்கள் குடும்பத்தில் அப்படி கூப்பிட மாட்டாங்களா என்ன? செல்வி குத்தலாக கேட்டாள். உன் அக்கா எல்லாத்தையும் சொல்லிட்டாளா? ஆமாம் சொன்னாங்க, எல்லாத்தையும், நீங்கள் காதலிச்சதையும் வெறுத்ததையும். அவனுடைய வெற்று புன்னகை செல்விக்கு சந்தேகத்தை கொடுத்தது. ஏன் மாமா இப்படி பண்ணீங்க? எதனால உங்களுக்கு அக்காவை பிடிக்காம போச்சு? அப்படி என்ன தப்பு பண்ணுனாங்க? தப்பு அவ பண்ணல, நான் தான் பண்ணேன். அதுக்கு தான் இப்போ அனுபவிக்கிறேன். என்ன சொல்றீங்க மாமா, எனக்கு புரியல. ஆமா செல்வி, நான் தான் தப்பு பண்ணேன். உன் அக்காவை எப்போ முதல் முறையாக பார்த்தேனோ அப்போவே ஃப்ளாட் ஆயிட்டேன். அவ பின்னாடியே சுத்தினேன். எனக்கு தெரியும் உன் அக்காவுக்கும் என்னை பிடிக்கும்னு. அவளும் என்னை காதலிச்சா.
ஆனால் அதை என்கிட்ட சொல்லவே இல்லை. ரொம்ப சீன் போட்டா. ஆனாலும் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சது. வெக்கமே இல்லாமல் அவள் பின்னாடியே சுத்தினேன். எப்படியோ ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி அவளை இம்ப்ரெஸ் பண்ணி அவளையும் லவ் பண்ண வச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சு. என் வாழ்க்கையே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோட அம்மா அப்பா நான் 10வது படிக்கும்போது இறந்துட்டாங்க. நான் ஏன் வாழணும்னு யோசிக்கும்போது எனக்கு ஒரு மீனிங்ஃபுல்லாக அவள் இருந்தா. எனக்காக என்ன வேணா செய்வா. என்னுடைய எல்லா நேரத்தையும் அவ கூட செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவளை ஒரு நிமிஷம் கூட விட்டுட்டு என்னால் வாழ முடியாது. நைட் ஃபுல்லாக பேசுவோம். சில நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது உன் அக்கா தூங்கிடுவா. அதையும் நான் ரசிப்பேன். எப்பவும் உன் அக்கா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பேன். அவள் நிழலாக நான் மாறினேன். அவள் சின்னதாக கோபப்பட்டா கூட சரண்டர் ஆகிடுவேன். நான் தப்பு பண்ணலைன்னா கூட உக்கி போட்டு சாரி கேட்பேன். எங்கே அவளும் என்னை விட்டு போயிடுவாளோன்ற பயம் மட்டும் எப்பவும் என் கூடவே இருக்கும். அதுக்காகவே உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன். ஒரு நாள் அவள் அப்பாவுக்கு எங்கள் காதல் தெரிஞ்சு எதிர்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ அவள் எனக்காக அவங்கள விட்டுட்டு வந்தா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எனக்காக ஒருத்தர் அவங்களோட எல்லாத்தையும், ஏன் பெத்தவங்களை கூட விட்டுட்டு வரானா அவள் என்னை எவ்வளோ காதலிச்சிருக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. என் வாழ்க்கை அவ்வளவு சந்தோஷமாக போச்சு. அவளை எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கணும்னு நினச்சேன். எனக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லாட்டியும் என் பிரியா ஆசைப்பட்டான்னு வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அவளுக்காக நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு நாள் நான் அவள் அப்பாவை மீட் பண்ணலாம்னு போனேன். அவள் எனக்காக அவள் அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்தா. நான் அவங்கள அவளுக்கு திரும்ப கொடுக்கணும்னு நினச்சேன். அதனால தான் அவங்க அப்பாவை மீட் பண்ண போனேன். ஆனால் அன்னைக்கு அவள் அப்பா ரொம்ப கேவலமாக பேசிட்டார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்போது அவர் என்னை பற்றியும் எங்கள் அம்மா அப்பா பற்றியும் ரொம்ப தப்பாக பேசினார். அது கூட பரவாயில்ல, நான் ராசி இல்லாதவன், என்னால் தான் எங்கள் அம்மா அப்பா ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, பிரியாவையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்த போகிறேன்னு சொன்னார். எப்பவும் பிரியா ஆடம்பர வாழ்க்கை தான் வாழணும்னு நினச்சா. ஆனால் என் கூட அது எப்பவுமே நடக்காது. அதனால பிரியா எப்போ வேணாலும் என்னை விட்டுட்டு போயிடுவான்னு பயமுறுத்தினார். நான் வேணா உன்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு என் பிரியாவை பற்றி தெரியும். அவள் எப்பவுமே என்னை விட்டு பிரிய மாட்டா. அவள் எப்பவுமே என்னதான் காதலிப்பா. இத்தனை நாள் அவளை காதலிச்சதுலேயே எனக்கு தெரியும். அவள் எப்பவுமே ஆடம்பரத்தை விரும்பவே மாட்டான்னு சொன்னேன். ஆனால் அவளோட அப்பா பிரியா ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறத புரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லா அப்பாக்கும் இருக்கிற நியாயமான ஆசை தான். ஒருவேளை அவர் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஆடம்பர வாழ்க்கையை பிரியாவுக்கு கொடுத்தா அவர் என்னையும் என்னோட காதலையும் ஏற்றுக்குவாருன்னு நம்பினேன். ஆனால் எனக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்தது. அவள் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். அப்புறம் அவளை எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கணும்னு நினச்சேன். அவளுக்காக நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. எனக்கு ஒன்றும் பணத்தாசை இல்லை, ஆனால் என் பிரியாவுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினச்சேன். அவளுக்காக சம்பாதிக்கணும்னு நினச்சேனே தவிர அவ கூட நேரம் செலவழிக்கணும்னு நினைக்கல. எங்களுக்குள்ள இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாச்சு. எனக்கு நம்பிக்கை, பிரியாவுக்கும் எனக்கும் தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இனிமேல் என்கிட்ட இருந்து அவளை யாராலையும் பிரிக்க முடியாது, இனிமே நம்மளை விட்டு போக மாட்டான்னு நினச்சேன். ஆனால் அவள் என்னை விட்டு போயிடுவான்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு நாள் நான் மீட்டிங்கில் இருக்கும்போது விடாமல் கால் பண்ணான். நானும் கட் பண்ணிட்டு இருந்தேன். என்னால் ஸ்விட்ச் ஆஃப் கூட பண்ண முடியல. முக்கியமான கால் வர வேண்டியது இருந்தது. நான் அவளுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு அவள் புரிஞ்சுக்கல. ஏன் என்னை டார்ச்சர் பண்ணுற, என்னை விட்டுட்டு போயிடேன்னு சொன்னேன். எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொன்னேன். ஆனால் மனசார சொல்கிறேன் செல்வி, அதெல்லாம் கோபத்தில் தான் சொன்னேனே தவிர அப்போவும் நான் அவளை காதலிச்சுட்டு தான் இருந்தேன். இந்த சண்டைக்கு அப்புறம் அடுத்த நாள் மீட்டிங்க்கு போனேன். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுச்சு. பிரியாவை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் என் பிரியாவை சமாளிக்கிறது ரொம்ப ஈஸின்னு தோணுச்சு. அவளுக்காக ஏதாவது சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி பேச வச்சிடலாம்னு இருந்தேன். அந்த டைமில் மீட்டிங்க்கு எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டாங்க. நான் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ண மீட்டிங் நல்லபடியாக போயிட்டு இருந்தது. அப்போது பிரியாவோட கால் வந்தது. சரி, மீட்டிங் முடிஞ்சு பேசிக்கலாம்னு சைலண்டில் போட்டேன். மீட்டிங் சக்ஸஸ் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பெரிய கிளைண்ட் கிடச்சாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த பிரியா கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அப்போ தான் அவளை இன்னும் சமாதானப்படுத்த ஐடியா ரெடி பண்ணலைன்னு ஞாபகம் வந்தது. சர்ப்ரைஸ் ரெடி பண்ணலாம்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவளை எப்படியாவது சமாளிச்சிடலாம்னு சந்தோஷமாக இருந்தேன். அப்போ தான் அவள் அப்பாவோட கால் வந்தது. இவர் எதுக்கு கால் பண்ணுறாருன்னு யோசித்தேன். சரி, பெருசாக என்ன சொல்ல போகிறாருன்னு கால் அட்டன் பண்ணேன். நான் தான் சொன்னேன்ல, என் பிரியாவுக்கு நீ தகுதியானவன் இல்லைன்னு. இப்போ உனக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என் பிரியாவுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ. உன்னால் பிரியாவை மட்டும் இல்லை, வேற யாரையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. அவர் சொன்னது ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் பிரச்சனை வேணாம்னு அமைதியாக பேச ஆரம்பித்தேன். என் செல்ல மாமா, பிரியாவை யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. ஏன்னா அவள் என்னை அந்த அளவு லவ் பண்ணுறா. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாருங்கள். அதையும் தான் பார்க்கலாமே. ஒருத்தவங்களை கட்டுப்படுத்தி எதையுமே சாதிக்க முடியாது. அது ஆம்பளைத்தனமும் கிடையாது. பார்க்கலாம்.
அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிட்டு ஃபோனை வச்சுட்டார். இவர் ஏன் திடீர்னு ஃபோன் பண்ணி வில்லனோட டயலாக்லாம் பேசுகிறாருன்னு புரியல. சரி விடு, ஏதோ காமெடி பண்ணுறாருன்னு நானும் விட்டுட்டேன். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.